Hi friends, welcome to our channel T N seventy two views. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம பண்ணைகளுக்கு மறுபடியும் ஒரு மூணாவது பேட்சாக ஒரு ஒரு பதிமூணு குட்டிகளை நம்ம வாங்கியிருக்கோம். ஆல்ரெடி நம்மகிட்ட இருந்த முப்பத்தேழு குட்டி நமக்கு ஃபுல்லாக அல்லாவின் கிருபையில நமக்கு புக் ஆயிருச்சு. அது போகவும் மக்கள் வந்து நிறைய மக்கள் நமக்கு ஃபோன் பண்ணி குட்டி இருக்குதா இருக்குதாங்க மாதிரி விசாரணை என்கொயரி வந்துக்கிட்டே இருக்குது. சரி, அவங்கள நம்ம ஏமாற்ற வேணாங்கிறனால ஒரு தரமான குட்டிகள் எடுக்கணுங்கிற நோக்கத்தில் நேற்று நம்ம ஒரு வியாபாரிகளை நம்ம பேசி வச்சுருந்தோம். பேசின மாதிரி இன்றைக்கி அந்த குட்டி வந்துருச்சு. அந்த குட்டியை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம அந்த வாங்கின அந்த குட்டிகளை வந்து நேற்றே நம்ம அந்த வியாபாரி வந்து நமக்கு ஒரு வீடியோ அனுப்பியிருந்தாங்க. நம்ம சொன்னோம் வீடியோவில் நம்ம அந்தளவுக்கு தெளிவாக இருக்காது, நம்ம நேரில் பார்க்கணுங்கிற மாதிரி நம்ம சொன்னோம். அப்போ என்ன சொன்னாங்கன்னா, அவங்கள்ட்ட ஒரு அதிகமான குட்டிகள் இருந்துச்சு. அதில் நமக்கு தெரிஞ்ச ஒரு ந நண்பரும் குட்டி எடுக்கிறாங்க. அதில் நம்மளுக்கும் நம்ம கேட்ட ஒரு பதிமூணு குட்டி தான் கேட்கறதுனால அவங்க மற்ற குட்டிகளை விற்கிறக்காண்டி மேலப்பாளையம் சந்தைக்கு நாங்கள் குட்டிகளை கொண்டு வருவோம், நீங்கள் அங்கே வந்து பாருங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நம்ம சந்தைக்கு போனோம். இந்த குட்டியை நான் அவங்க சந்தைக்குள்ளேயே கொண்டு போகல. அது மாதிரி நமக்கு பிடிச்ச குட்டியெல்லாம் நீங்கள் பிடிச்சிக்கங்கிற மாதிரி அந்த வியாபாரி சொன்னாங்க. அது அப்படியே நம்ம என்ன சொன்னால், இது வெயிட்டு போட்டு இது இப்போ இப்போ நாங்களே எப்படி வாங்கியிருக்கோம்னா, வெயிட்டு போட்டு போன பேட்சை விட இந்த பேட்ச் நாங்களே காஸ்ட்டு அதிகமாக கொடுத்து தான் நம்ம இந்த குட்டிகளை வாங்கிட்டு வந்திருக்கோம். குட்டிகள் வாங்குறதுக்கு ஏற்றாப்புல இந்த குட்டியும் நல்ல வெயிட் இருக்குது. குட்டிகள் நல்லா வளர்த்துருக்காங்க. இப்போ அந்த குட்டிகள் நீங்கள் பார்த்தாலே தெரியும். சில குட்டிகள்லாம் பார்த்தா மான் மாதிரி ஒரு தோற்றத்தில் இருக்குது. ஒரு முடி கூட ஷைனிங்காக இருக்குது. மா மானில் எப்படி முடி இல்லாமல் ஒரு ஷைனிங்காக இருக்குமோ அந்த மாதிரி பல குட்டிகள் இதே தோரணையில் நல்லா நல்லா வளர்த்துருக்காங்க. வளர்ப்பு நல்ல நல்ல வளர்ப்பாக வளர்ந்துருக்கு. பாருங்கள், நீங்களே குட்டியை பாருங்கள். இந்த பாருங்கள், போகிற அந்த கருப்பு குட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஹைட்டு சரியான ஹைட்டுங்க. அது மாதிரி பாடி அப்படியே ஃபுல்லாக ஷைனிங்கு. நம்ம வெயிட்டு போடும்போது சும்மா சாதாரணமாகவே ச சின்ன குட்டியாக இருக்குது, முப்பது கிலோ முப்பத்தி மூணு கிலோங்கிற மாதிரி தாராளமாக இருக்குது. அது மாதிரி இவ்வளோ தூரம் சந்தைக்கு வந்துட்டோம். சரி, உள்ளே ஒரு எட்டு போயிட்டு வரலாம்னு சொல்லி நம்ம உள்ளேயும் சும்மா ஒரு எப்படி இருக்குது சந்தை நிலவரம், பக்ரீத் வியாபாரங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தா ரொம்ப ஹை ரேட்டுங்க. சந்தைக்கு நம்ம போனாலே சும்மா ஒரு கொம்பு திருக்கி நின்னாலே அது அவங்க ரேட்டே முப்பத்தி எட்டு ரூபா முப்பத்தி மூணு ரூபா அவங்க வாய்க்கு இஷ்டத்துக்கு தான் சொல்கிறாங்க. மக்களும் பல பேர் வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் பல பேர் இந்த சந்தையில் வந்து இப்படி கேட்டுட்டு கேட்டு தான் போகிறாங்க. மேக்ஸிமம் அடுத்த சந்தை, அதுக்கு அடுத்த சந்தை, ரெண்டு சந்தை இருக்குது. இது போக இன்னும் பீக்காக இருக்கும். மேலப்பாளையம் சந்தை இன்னும் கொஞ்சம் பீக்காக இருக்கும் அடுத்த வார சந்தையெல்லாம். ஆனால் குட்டிகள் வரத்து அதிகமாக இருக்குது, பக்ரீத் குட்டிகளும். அது மாதிரி ரேட்டும் அவங்க சொல்கிற ரேட்டு தான், தீராத ரேட்டு மாதிரி தான் இருக்குது. வாங்கணுங்கிற கட்டாயத்தில் தான் பல மக்கள் வாங்கிட்டு போகிற மாதிரி தெரியுது. சில மக்கள் அட்வான்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் குழம்பிக்கிட்டு இருக்காங்க. நாம் நம்மளே கண் கூட சில இதை பார்த்தோம்.
சில குட்டிகள் அவங்களே வெயிட்டு போட்டு கொடுக்குறாங்க. சந்தையிலேயே இப்போ எப்படி ஆகி போச்சுன்னா, வியாபாரிகளே வெயிட் மிஷின் அந்த கூடை எல்லாம் கொண்டு வந்து அவங்களே வெயிட்டு போட்டு கொடுக்குற அளவுக்கு அப்படி வந்துருச்சு. ஏன்னா நம்ப முடியாது சார். அதனால் அவங்களுமே என்ன செஞ்சாங்க, நம்பிக்கைத்தன்மை இல்லாமல் ஆயிடக்கூடாதுங்கிறக்காண்டி இந்த குட்டி இந்த வெயிட்டு தான் இருக்கும், இவ்வளோ கிலோ கறி இருக்குங்கிற மாதிரி சொல்கிறக்காண்டி அப்படி பண்ணாங்க. சில குட்டிகள் தோரணை குட்டி, இந்த மதுரை குட்டிலாம் கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இருக்குது, நல்ல கொம்பு தோரணை எல்லாம் இருக்குது. ஆனால் அந்த அந்த தோரணைக்கு தான் அவங்க ரூபா சொல்கிறாங்களே தவிர அந்த வெயிட்டுக்கோ அந்த உடல் மதிப்புக்கோ ரூபா சொல்கிற மாதிரி தெரியல. அந்த தோரணைக்கு வாங்குற மாதிரி தான் ரூபா சொல்லுது. சில குட்டிகள் எண்பதாயிரம் ரூபாய்க்குலாம் முடியுது ஒரு குட்டி, சில குட்டி அறுபதாயிரம் முடியுது. அந்த மாதிரி ப இன்றைக்கி சந்தை வந்து ரொம்ப பீக்காக இருந்துச்சு, ரொம்ப ஜாஸ்தி ரேட்டு. இப்படி தான் இருந்துச்சு சந்தை. நான் அப்படி உள்ளே போயிட்டு ஒரு சும்மா ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தோம். வளர்ப்பு குட்டிகளுக்கே வளர்ப்பு குட்டி ஒரு சின்ன குட்டியை வச்சுக்கிட்டு அதுவே வளர்ப்பு குட்டி மாதிரி இருக்குது, அதுவே ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா அப்படி சொல்கிறாங்க. நம்ம பண்ணையில் வந்த குட்டிகளை பார்த்துருப்பீங்க வீடியோவில். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த இப்போ வந்த பேட்ஜு ரொம்ப மன நிறைவாக இருக்குது. கொடுத்த அதிகமாக காசு கொடுத்தாலும் ரொம்ப எங்களுக்கே ரொம்ப திருப்தியாக இருக்குது. உங்களுக்கு குட்டி தேவைப்படுறவங்க சீக்கிரம் நம்மளை வந்து புக் பண்ணுங்கள். புக்கிங் ஓடிட்டு தான் இருக்குது. அதே மாதிரி நம்மளோட T N seventy two views சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். குட்டி வேணுங்கிறவங்க டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பண்ணைக்கு நேராக விசிட் வந்துடுங்க. பாய்.